இன்றைக்கு ஒரு முக்கியமான நாள் டிலான்.
மே மாதம் பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை. பாருங்கள், இந்த மே மாதம் வந்து அரைவாசி போயிட்டு பதினைந்து நாட்கள் இல்லையா?
அரைவாசி, ஆமா ஆமா, இன்னும் பதினைந்து நாட்களில் இப்போ புது மாதமும் பிறந்துரும். என்ன? சரி, இப்போ பாருங்கள், இன்றைய நாளை பொறுத்தவரையில நாங்கள் சொல்ல வேண்டிய மிக முக்கியமான விடயம், இன்று சர்வதேச குடும்ப தினமாக இருக்கிறது.
ம்
அதாவது குடும்பங்களுக்கு இடையில சரியான செயற்பாடுகள் இருக்க வேண்டும். ஒவ்வொரு ஆணும் பொறுப்பாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு குடும்ப தலைவியும் பொறுப்பாக செயற்பட வேண்டும். ஆரோக்கியம் சிறப்பாக அங்கே கவனிக்கப்பட வேண்டும். கல்வி நடவடிக்கைகள், அது மட்டுமல்ல பக்கத்து வீட்டார்களோடு சுமூகமாக நடந்து கொள்வது சம்பந்தமாக உறவினர்களோடு எப்படி அன்போடு பல பழகுவது என்பது உள்ளிட்ட பல விடயங்களை பற்றிய விஷயங்கள், மற்றது சிரமங்கள் ஏற்படுகின்ற போது எப்படி சிந்தித்து செயற்படுவது உள்ளிட்ட அனைத்து விடயங்களையும் அவதானிக்கும் பொருட்டு, அவற்றை விழிப்புணர்வாக கொண்டு வரும் பொருட்டு ஐக்கிய நாடுகள் சபையினால் இப்படி ஒரு தினத்தை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி மூன்றில் அமுல்படுத்தினார்கள்.
ம்
ஒவ்வொரு மே மாதம் பதினைந்தாம் தேதியும் சர்வதேச குடும்ப தினம் என்ற அடிப்படையில்.
குடும்பம் சுருக்கமாக சொல்ல போனால் குடும்பம் ஒரு கோவில் மாதிரி என்று சொல்லி சொல்லுவாங்க இல்லையா?
நல்லதொரு குடும்பம், பல்கலைக்கழகம்.
பல்கலைக்கழகம், இப்படி குடும்பத்தை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லலாம்.
உம்
ஆக ஒரே குடும்பமாக நாங்க எல்லாருமே பயணிக்க வேண்டும். என்ன, குடும்பத்தில் ஒற்றுமை இருக்க வேண்டும், விட்டு கொடுப்பு இருக்க வேண்டும், பொறாமை இருக்கக்கூடாது, சண்டை இருக்கக்கூடாது.
நிச்சயமாக உம் ஒரு ஒரு குடும்பமா இருக்கணும்.
இப்படி ஒரு குடும்பமாக இருக்க குடும்பம்.
இப்ப நாங்கள் கூட பாருங்க சூரிய குடும்பமாக செயற்படுகின்றோம்.
ஆ
இப்படியாக ஒவ்வொரு குடும்பமும் சிறப்பாக ஒற்றுமையோடு செயற்பட்டு தங்களுடைய வாழ்க்கையில சாதனைகளை படைக்க வேண்டும் என்று நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
ம்
இந்த விபத்துகள் அதிகமாக பதிவாகிறதால் அடிலான் இப்போ நிறைய இது சம்பந்தமான அவதானிப்புகள்ல ஈடுபட வேண்டிய நிலைமை ஒன்று, தேவை ஒன்று உருவாகி இருக்கிறது.
ம்
குறிப்பாக சாரதிகள் இருக்கிறாங்க தானே, அவர்களுக்கு போதுமான ஓய்வு கிடைக்கிறதே இல்லை என்று அவர்கள் பகிரங்கமாக தெரிவிக்கிறார்கள். ஒரு நீண்ட தூர பயணம் என்று சொன்னால் எட்டு ஒன்பது மணித்தியாலம் ஓடுறோம், பிறகு அங்கே ஒரு மணித்தியாலம் ரெஸ்ட் தான் கிடைக்குது.
ம்
அந்த ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு இடம் கூட இல்லை, சரியா தூங்குறதுக்கு வழியே இல்லை.
ம்
நாங்கள் இதே இடத்துல அப்படியே இந்த இடத்துல இப்படி சரிந்து சா இந்த நாட்காலிலே இருந்து தூங்கிடுறோம். அதே மாதிரி இல்லாட்டி பஸ்ஸில் ஏதாவது துணியை விரிச்சு அங்கேயே தூங்கிடுறோம். அது பிற பயணிகள் ஏற வரும்போது செய்ய வழி இல்லாமல் எழ வேண்டி இருக்கிறது.
ம்
ஒரு மணித்தியாலத்துல திரும்ப ஒன்பது மணித்தியாலங்கள் ஓட வேண்டி இருக்கிறது. போதுமான ஓய்வே கிடையாது என்று பகிரங்கமாக சொல்றாங்க.
ம் எனவேதான் தூர இடங்களுக்கு போற சாரதிகள் அந்த பேருந்துகளை கவனத்தில் கணித்து கொண்டு இரண்டு சாரதிகளையாவது நடைமுறையில் வைத்துக் கொள்ள வேண்டும் இல்லையா?
உம் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்றால் அது நடைமுறைக்கு சாத்தியமற்ற செயலாக சில நேரங்கள் இருந்தால் என்ன செய்யணும் என்றால் அவர்களுக்கு போதுமான அளவு ஓய்வு கிடைக்கக்கூடிய மாதிரி அந்த அட்டவணைகளை அமைக்க வேண்டும்.
ம் ம்
இது இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான வாகனங்களை செலுத்துகின்ற சாரதிகளா இருக்கலாம் அல்லது தனியார் வாகனங்களா இருக்கலாம்.
கண்டிப்பாக தனியார் வாகனங்களாக இருக்கலாம். ம்
ஏனென்றாலும் இது சம்பந்தமாக கூடுதல் அவதானத்தை செலுத்த வேண்டியது கட்டாயமாக மாறி இருக்கிறது. காரணம், அந்த அளவுக்கு விபத்துகள் பதிவாகின்றன.
ம் அதிகமாக பதிவாகிக் கொண்டே இருக்கிறது, நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது.
உம்
கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளத்தான் வேண்டும்.
உம்
இப்ப உலக தலைவர், உலகில மிகவும் பிரபலமான தலைவரான டொனால்ட் ட்ரம்ப் இருக்கிறார் தானே, அவரின் ஓ
ஓ, நீ அவர் எல்லா விஷயங்களையும் தலையிடுறார். இந்திய பாகிஸ்தான் பிரச்சனையில கூட தலையிட்டு தான் தான் தீர்த்து வச்சுன்னு எல்லாம் சொன்னார் இல்லையா?
என்றெல்லாம் சொல்றார். எனவே லண்டனில் வசிக்கும் இம்ரான் கானின், பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரதமர் பா இம்ரான் கான் இருக்கிறார் தானே, அவருக்கு இரண்டு மகன்மார் இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் லண்டன்ல இருக்கிறாங்க.
ஆமா, அவருடைய ம் ம்
எனவே உலக தலைவரான டொனால்ட் ட்ரம்பின் உதவியை நாங்கள் நாடப்போகிறோம், எங்கள் தந்தையை காப்பாற்றி தாருங்கள் என்று சொல்லி கேட்டிருக்கிறார்கள்.
தந்தைக்கு உயிர் ஆபத்து இருக்கிறது, அவரை எந்த நேரத்திலும் யாரும் கொலை செய்யலாம், அப்படியான நிலைமை காணப்படுகிறது.
ம்
எனவே அவருடைய உயிரை பாதுகாக்க வேண்டியது கட்டாய தேவை. ஒவ்வொரு பிள்ளைக்கும் தன்னுடைய தந்தை பற்றிய இப்படியான சிந்தனைகள் வர்றதுல நாங்கள் வந்து எதையுமே பிழையாக யாரும் சொல்ல முடியாது.
நிச்சயமாக. நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க.
ஆ.
அவர் ஒரு மரண அறையில இருக்கிறார், வெளிச்சம் இல்லை, வழக்கறிஞர் இல்லை, மருத்துவர் இல்லை.
ம்.
இருப்பினும் அவர் மனமுடைந்து போகவில்லை, தைரியமாகத்தான் எங்கள் தந்தை இருக்கிறார்.
ம்.
ஆனால் இருந்தாலும் அரசியல் நோக்கங்களுக்காக, பழிவாங்கல்களுக்காக அவர் வந்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அவரை மீள நாங்கள் வெளியே கொண்டு வருவோம், டொனால்ட் ட்ரம்பிட உதவியை நாடுவோம் என்று சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். தாத்தா என்ன செய்ய போறாருன்னு தெரியல. உண்மையிலே ஒரு கிரிக்கெட் விளையாடுற காலகட்டத்தில எல்லாம் இம்ரான் கான் அவர்களை ரசிக்கும் போது, அதுக்கு பிறகு அவர் அரசியல் பிரவேசத்தை காண்கிறார் என்று சொல்லும் போது, நிச்சயமாக பெரிய மாற்றத்தை செய்வார் என்று சொல்லும் போது அவருடைய ஆரம்ப காலம் சிறப்பானதாகவே சென்றது. பிறகு போக போக சில சில சர்ச்சைகளுக்குள்ள சிக்கிக்கொண்டார்.
ம்.
நாடு பொருளாதார ரீதியாக சில பின்னடைவுகளை சந்திப்பதாக குற்றச்சாட்டுகள் இவர் மீது முன்வைக்கப்பட்டது. நிர்வாக முறைமைகளில் இவர் பின்னடைவை சந்திக்கிறார் என்று சொல்லப்பட்டது. எதப்படியோ பிறகு ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு இவரை திட்டமிட்டுத்தான், நீங்க ஏற்கனவே சொன்னது போன்று திட்டமிட்டு அரசியல் பழிவாங்கல் ரீதியாகத்தான் கைது செய்து உள்ளே அடைத்து வைத்திருக்கிறார்கள். ஆகவே தந்தையை மீட்க வேண்டும், தந்தைக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று பிள்ளைகள் குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள்.
ம். என்ன மாதிரி டொனால்ட் ட்ரம்போட காதுக்கு போகுமா?
நிச்சயமா அவர் எல்லா விஷயத்தையும் கவனிக்கிறார் தானே.
டொனால்ட் ட்ரம்ப் வந்து அதிகமாக அவரோட செய்திகள் தான் கிடைத்துக் கொண்டிருக்கு. இப்ப சவுதி அரேபியா உள்ளிட்ட அரபு நாடுகளுக்கு விஜயத்தை மேற்கொண்டிருக்கிறார்.
இப்ப அவருடைய ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவர் ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. வழமையாகவே இப்ப அவருடைய புகைப்படங்களை வெளியிடுறதை அந்த ஏஐயை பயன்படுத்துகிற நிறைய பேர் செய்துட்டு இருக்கிறாங்க.
ஓ செய்திருக்கிறாங்க.
அதுலதான் திரும்பவும் செய்திருக்கிறாங்க.
அழகா இருக்கிறாரு அந்த ஆடையில. அவங்களோட சவுதி அரேபியாவோட அந்த அரச ஆடைகள்ல அந்த பாரம்பரிய ஆடை இருக்குதானே, அதுல வந்து அவரும் டொனால்ட் ட்ரம்பும் அவரோட மகளும் அப்படியே இருக்கிறாங்க.
ஓ, பாரம்பரிய ஆடைகளோ, அந்த ஆடைகளுக்கு பொருத்தமாக தான் இருக்கிறார். என்ன அந்த ஆடைகளுக்கு பொருத்தமான ஒரு நபராக தான் தெரிகிறார்.
ஓ
எப்படியோ இது அவரால் வெளியிடப்பட்ட புகைப்படம் கிடையாது.
ம்
சில புகைப்படங்களை அவரே செய்து வெளியிட்டு சர்ச்சைக்குள்ளா இருக்கிறார்.
ஆமா ஆமா ஆமா.
ஆனால் இது அவரால் வெளியிடப்பட்டது கிடையாது. இது
இது சவுதி அரேபியாவில் இருக்கிற மக்கள் சிலர் உருவாக்கி இருக்கிறாங்க, உருவாக்கி சமூக வலைதளங்களில் பதிவேற்றிருக்கிறாங்க.
யாரோ
அது இப்ப வைரலாக இந்த படங்கள் சமூக வலைதளங்கள் வைரலாகி வருகிறது.
அந்த ஷேக் இந்த ஷேக் நிறைய ஷேக் மாதிரி இருக்கிறாங்க. இந்த ஷேக்கும் செய்த வேலை இது. என்ன சொல்றீங்க?
ஆமா ஆமா ஆமா.
ஓகே, எங்கட குரல் மாதிரியே வேறு யாரும் திட்டமிட்டு குரலை காப்பி அடிச்சு யார்ட்டையும் உதவி கேட்கலாம் அப்படின்ற அளவுக்கு ஏஐ தொழில்நுட்பம் இப்போ பல சூழ்ச்சிகளை செய்ய ஆரம்பித்திருக்கு.
ம் அதுவும் இலங்கையில பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய பேர் இப்ப இதன் மூலமாக பிரபலமான தொழிலதிபர்கள், முக்கியஸ்தர்கள் அவங்களுக்கு கால் பண்ணி நான் இவர் கதைக்கிறேன் நண்டோட அவங்களும் நம்பிடுவோம்.
ஆ ஆ
அடே இப்ப நான் டிலான் கதைக்கிறேன்னு சொல்லி நம்பினாலும் இந்த குரல் மாதிரி இருக்கும்.
ஓ ஓ இப்போ நவா கதைக்கிறேன்னு சொல்லி கதைச்சாலும் நம்பிடுவாங்க.
ஓ எனக்கு காசு கொஞ்சம் தேவைப்படுது, ஒரு அஞ்சு லட்சம் தர முடியுமா? அப்படியானாவா, சரி சரி, நீங்க ஒரு நாளும் கேட்காதாலும் டே கேட்டுட்டீங்க, ரைட் ஓகே, அக்கௌண்ட் நம்பரை தாங்க.
இல்லைன்னு சொல்ல முடியல, என்ன மெல்லவும் முடியல, ஒன்றும் செய்ய முடியல.
அதுதானே, அவாவுக்கு இல்லைன்னு சொல்ல முடியுமா? அதே மாதிரி டிலானுக்கு இல்லைன்னு சொல்ல முடியுமா? அப்படி யாரும் இப்ப எங்களை மாதிரி எல்லாம் பேசுனா நம்பிடாதீங்க.
நம்பிடாதீங்க. என்னென்னாலுமே யாருக்காவது உதவி செய்யணும்னு நினைச்சீங்கன்னா நேராக போய் செய்யுங்க. அந்த ஃபோன் பண்ணி கேட்குறாங்க.
ஓ இல்லாட்டி இருக்க வீடியோ கால வர சொல்லி பாருங்க.
அது அந்த மாதிரி யாராவது
நவாவா கதைக்கிறீங்க, ஒரு வீடியோ ஒரு கவுண்ட் பண்ணுங்க.
ரெண்டாவது கேளுங்க. அதை விட்டுட்டு வெறும் குரலை மட்டும் வச்சு நம்பிடாதீங்க. என்னடா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கொண்டு ஒருவருட குரல் மாதிரி இன்னொருவரோட குரலை பயன்படுத்தி பேச முடியும்.
ம்
ஆஹ் அந்த மாதிரி வேலைகள் நிறைய நடக்குது தானே.
ம் ஆமா ஆமாம்.
இப்ப இசை மூலமா கூட புரட்சி செய்யறாங்க தானே, இல்லாதவர்களை பாட வைக்கிறாங்க தானே.
ம் ஓ
ஆஹ் இந்த விடயத்தில் கூடுதல் அவதானம் தேவை அப்படின்றதான் ஞாபகப்படுத்துறோம்.
ம்
யாராவது இப்படி உதவிகளை கேட்டால் அது ஏமாற்று நடவடிக்கையாக இருக்கலாம் என்றதுல மிகவும் அவதானத்தோடு செயற்படுங்க.
ரைட், அதான் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.